அண்மை செய்தி. சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் பெண்ணிற்கு பாலியல் தொல்லை அளித்ததாக மருத்துவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சிகிச்சைக்கு சென்ற பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பணியிடை நீக்கம் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சிகிச்சைக்கு சென்ற பெண்ணிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக மருத்துவர் மீது குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு உமாபதி செய்தியாளர் இணைகிறார். உமாபதி, இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம். ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சென்ற பெண்ணிடம் மருத்துவர் தகாத முறையில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்பொழுது மருத்துவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களோடு உமாபதி செய்தியாளர் இணைகிறார். உமாபதி, இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம். சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் சிகிச்சைக்காக வந்த பெண்ணிடம் பாலியல் ரீதியாக நடந்து கொண்டதால் அதனை விசாரித்த மருத்துவமனை நிர்வாகம் அவரை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. கொருக்குப்பேட்டை ஜே ஜே நகரை சேர்ந்த பெண் ஒருவர் ஸ்கேன் எடுப்பதற்காக மருத்துவமனைக்கு வந்த நிலையில் அவரை பரிசோதித்த மருத்துவர் பாலியல் ரீதியாக பாலியல் ரீதியாக நடந்து கொண்டதால் அந்த பெண் மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் மகளிர் காவல் நிலையம் மருத்துவமனை நிர்வாகியிடம் தெரிவித்ததை அடுத்து மருத்துவமனை நிர்வாகம் பயிற்சி மருத்துவர் நடந்து கொண்டது உண்மைதான் என ஊர்ஜிதப்படுத்தி அவரை பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு உள்ளனர்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி உமாபதி.